தன்னுடைய நினைவேந்தல் உரையை வழங்குவதற்காக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் பெருமகனார் மிக சிறந்த மொழிபெயர்ப்பாளர் பதிப்பகத்தை வைத்து பல நூல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற எங்கள் கூட்டத்திற்குரிய அண்ணன் இந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் அன்பிற்கினியவர்களே கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய மறைவை கேர்ணித்துக் கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற கவிஞர்கள் ஒன்று கூடி இந்த நிகழ்வை நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட எல்லா நல்ல செயல்களுக்கும் தமிழ் இலக்கியம் தொடர்பான ஒவ்வொரு செயல்களுக்கும் மேலே அமைத்து கொடுத்து அந்த கருத்தை மேலும் வலியுறுத்துகிற படைப்பு குழுமம் தமிழன்பன் அவர்களுடைய இதயம் நடத்துவது மிகவும் சிறப்பானது உங்களுடைய கசல் கவிஞர் எடுத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக சக்தி அந்த ஜனநாயக சக்தி என்ற வகையில் ஒரு மேடையை அமைத்து அதில் எல்லா குரல்களும் லெட் நோபல் தாட்ஸ் காம் ப்ளம் எப்ரிசைட் என்பது போல் ஒரு பொதுவான ஒரு கருத்துக்களை எடுத்து அப்போது வந்து கவிஞர் தமிழன்பன் என்பவர்கள் பற்றி நான் யோசிக்கிற போது அவரெல்லாம் ஒரு காலத்தினுடைய குரல் தமிழன்பன் அவர்கள் வந்து ஒரு காலம் அந்த காலத்தில் நாங்களாம் ஒரு இளையவர்களாக வந்தபோது நம்ம பேராசிரியர் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரை பற்றியும் பார்க்கிற போது எனக்கு என்னுடைய நினைவு நினைவு ஓட்டத்தில் போகிறேன் இப்போ எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர் அவர்கள் மாணவராக இருந்தபோது பச்சைய பெண் கல்லூரிக்கெல்லாம் சென்று அவருடைய விடுதிகளை நான் பேசியிருக்கிறேன் ஒவ்வொருவரை பார்க்கிற போதும் என்னுடைய நினைவுகள் கட்டுமீறி செல்கின்றன நம்முடைய தமிழன்பன் அவர்கள் ஒரு காலத்தினுடைய ஒரு குரல் நாங்களும் வந்து ஒரு சிறுவர்களாக ஒரு பதினாறு பதினேழு வயதில் நாங்கள் எல்லாம் படித்து தமிழ் படித்து வருகிற போது பாரதிதாஸ் பாரதியார்களை தொடங்கி பாரதிதாசனில் வருகிற போது பாரதிதாசனோடு பல ஆண்டுகள் பழகிய ஒரு கவிஞர் என்ற வகையிலே தமிழன்பனை நாங்கள் படிக்க தொடங்கினோம் அப்போ தமிழை தமிழறிஞ்ச ஒரு தமிழ் கவிஞராக இருந்தார் தமிழினுடைய அவர் வந்து டாக்டர் பட்டம் பெற்றவர் ஆனால் அவர் ஒரு புலவர் பட்டம் பெற்றவர் என்பதை மறக்கக்கூடாது கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே புலவர் பட்டம் பெற்றவர் தமிழன்பர் தமிழன்பன் அவர்களை பற்றி பார்க்கிற போது அவர் ஏதோ ஒரு லக்ஷ்மண் ஜூலான்னு ஒன்று அந்த அந்த ரொம்ப வடநாட்டில் இமயமலைக்கிட்ட ஒரு பாலம் இருக்கும் தொங்கு பாலம் அந்த தொங்கு பாலம் பாலம் போல தமிழன்பன் அவர்கள் மரபார்ந்த கவிதைக்கும் அதிநவீனமான கவிதைக்கும் நடுவில் ஒரு தொங்கு பாதமாக இருந்திருக்கிறது தொங்கு பாதம்னு சொல்கிறேன்னா ஒரு தீர்மானமாக அப்படியே எஃகுனுடைய இரும்பு எல்லாம் போட்டு கட்டிய பாதம் அல்ல அது ஒரு அப்படி அப்படி தொங்கும் அந்த பாலத்தின் மீது நடக்கிற போது அந்த மரபு கவிதையிலிருந்து புது கவிதையை நோக்கி நாம் நடந்து செல்கிற போது அதிலே ஒரு மகிழ்ச்சி அதிலே ஒரு உல்லாசம் அது ஒரு தொங்கு பாலம் அதில் அந்த பாலத்தில் ஏது போகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் அதை மாதிரியாக தமிழன் என்பவர் வந்து ஒரு கருந்தை சங்கத்திலே புலவர் பட்டம் பெற்றவர் என்றாலும் பாபுளா நருடானுடைய நினைவு குறிப்புகளை கூட மொழிபெயர்க்கக்கூடிய ஒருவராக இருந்தார் தமிழன்பன் என்பவர் தொண்டுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தா அவருடைய மகன்களை எல்லாம் போய் பார்த்துருக்கா சிறுவர்களாக அவர்களெல்லாம் பார்த்தா அவர் ஒருத்தருடைய பேர் பாபுளா நருடான் ஒருவருடைய பெயர் வந்து பாரதிதாசன் அப்ப பாரதிதாசன் பாபுலா நருடா இவர்களை எல்லாம் தன்னுடைய மகன்களாக கருதி அந்த மனநிலை இருக்குதுல்ல மகன்கள் நாங்கள்லாம் என்ன செய்வோம் சில பேர்கள்லாம் வைக்க மாட்டோம் கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த பேரை வைக்க மாட்டாங்க அந்த பேர் சொல்லி கும்பிட்டா திட்ட வேண்டியிருக்கோம் வந்து கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணின்னு தஞ்சாவூரில் வேளாங்கண்ணீன்ற பேர் இருக்கும் ஏய் வேளாங்கண்ணி நான் எங்கிரி போனேன் கூப்பிட்டு ரெகுலர் இல்லை தயன்றுவார்கள் ஆனால் அப்படிலாம் கூப்பிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் தனக்கு வாய்க்காது என்ற நம்பிக்கையில் பாப்புலர் தான் பாரத் அப்போ நம்ம கவிஞர் மீரா அவர்கள் கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கவிஞர் சிப்பி அவர்கள் கவிஞர் மேத்தா அவர்கள் இவர்கள் கூடலாம் நாங்கள் வந்து கவிஞர் அபி அவர்கள் இவர்களுக்கு கூடலாம் போகும்போது நான் ஒரு சிறுவனாக அவர்களெல்லாம் என்னை விட ஒரு பதினைந்து இருபது வயது மூத்தவர்கள் ஆனால் அவர்கள் அத்தனை பேரும் என்னை ஏதோ ஒரு சகமா மாணவன் பள்ளி மா பள்ளித்தோழனை போல என்னை நடத்தினார்கள் அதுதான் அந்த கூட்டத்தினுடைய ஒரு பலம் அந்த கூட்டம் எப்படின்னா ஒரு ஜனநாயகமான சக்தின்னு நான் சொன்னேன் இல்லையா அது மாதிரி ஜனநாயகமான சக்தி ஏனெனில் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊருக்குள்ளே ஒரு அக்ரகாரம்னு வச்சிருப்பாங்க அந்த அக்ரகாரத்தில் உயர்ந்தவர்கள் என்று தண்ணி சொல்லி கொண்டவர்கள் அவர்கள் மட்டுமே வாழ்வார்கள் அந்த அக்ரகாரத்திற்குள் மற்றவர்கள் நுழைய முடியாது எளிதல் அப்படி அக்ரகாரத்துக்கு பக்கத்தில் தூரத்தில் சேரின்னு ஒரு பகுதி இருக்கும் அந்த சேரின்ற பகுதியில் ஊரை விட்டு தள்ளி இருப்பார்கள் அவர்கள் இந்த இரண்டு பகுதியை சேர்ந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ் இலக்கிய உலகத்துக்குள் இவர்கள் காலத்தில் இருந்தது தூய புனித கவிதை எழுதுகிறவர்கள் என்று ஒரு அக்ரகாரம் இருந்திருக்கிறது அதை எழுத்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்னும் எல்லாம் வந்து அப்படி ஒரு அக்ரகாரம் இருந்திருக்கிறது அதுக்கப்புறமா இதையெல்லாம் விட்டு ஒரு பெரிய மாபெரும் ஜனநாயக சக்தி கவிஞர் மீரா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சில்பி இப்படி எல்லாரும் வந்து ஒரு ஜனநாயக சக்தி அப்படி வந்து அது என்ன செய்யுதுன்னா இந்த ஊருக்கும் சேரிக்கும் நடுவில் ஒரு பாய் ஒருத்தர் இருக்கார் அவர் வீட்டு வழியாக தான் இவர் சேரிலேருந்து ஊருக்கு போகிறா ஊர்லேருந்து சேரிக்கு வரான் இதெல்லாம் யதார்த்தங்கள் நான் கிராமங்களில் பார்த்த யதார்த்தங்கள் பல கிராமங்களில் நான் மேனேஜராக இருந்திருக்கிறேன் அங்கே பார்த்தா அவர் பாய் வீடு இருக்கும் அந்த பாய் வீடு வழியாக தான் இவன் வந்து இங்கே போவான் அது வழியே போகிறான் அது வந்து அப்போ நான் யோசிக்கிறது வழக்கம் ஒரு வேற்று மதத்து ஒருத்தர் இருக்கிறாரு அவர் அந்நியராக கருதப்படாமல் அந்த கிராமத்தை சார்ந்த ரெண்டு பேர் அந்நியர்களாக இருந்த அந்த சோக நிலையெல்லாம் இருக்குதுல்ல இதெல்லாம் வந்து சமூக யதார்த்தம் ஆனால் இதே சமூக யதார்த்தத்தை இலக்கிய உலகத்துக்குள் கட்டமைத்தவர்கள் மேட்டுக்குடி மக்கள் அந்த இலக்கிய யதார்த்தத்தில் இருந்து ஒரு அது அப்படி ஒரு புனித பிம்பங்கள் கவிதையை வந்து தூய்மையின் பெயரால் யாரு மற்றும் ஒரு ஆளுநரவு மற்றும் ஒரு தீவுக்கு கடத்தி கொண்டு போகும் முயற்சி தமிழ் இலக்கியத்தில் இருந்தது பேராசிரியர்கள் என்கிற செய்கிற சொல் ரொம்ப பாவப்பட்ட ஒரு சொல் போல எழுத்து இலக்கியவாதிகள் கருதினார்கள் கனாகு அவர்கள் பேராசிரியர்கள் என்று சொல்லி சொல்லியே அவர்களுக்கெல்லாம் இலக்கியம் தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது பேராசிரியர்கள் தமிழ் அறிந்திருப்பதே நவீனத்துக்கு எதிரானது என்கிற பல மாயைகள்லாம் கட்டமைக்கப்பட்டிருந்தது தமிழ் எழுந்தவனா இருந்தான் ஒரு புலவனா இருந்தானா புலவனா புலவன்தான் அவனுக்கு கவிதை வராது கவிதையே மொழியிலே செய்யப்படுவதுதானே அந்த மொழி அறிந்தவனுக்கு கவிதை எப்படி அந்நியமாயிற்று இத்தகைய காலங்களெல்லாம் வரும்போது தான் பாரதிதாசனை கைப்பிடித்து வந்த ஒருவர் பாரதியாரனுடைய பாரதியை புவி மேல் குற்றம் அப்படின்னு சொல்கிற ஒரு பாரதிதாசன் பாரதிதாசன்பது மகாகவிக்கு சமதியானவர் ஆனால் சமதியானவர் தன்னை வேண்டுமென்றே பாரதிக்கு கீழே வைத்துக்கொண்டார் கொண்டார் ஏனெனில் இவர் ஒரு மகாகவி என்று சொல்வதற்காக பாரதிதாசன் ஒரு பெரிய மகாகவி ஆனால் அவர் மகாகவின்னு தன்னை சொல்லிக்கல ஏன்னா பாரதியாரை பாரதியாரை மகாகவி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக அத்தகைய ஒரு காலகட்டத்தில் அத்தகைய பாரதிதாசனுடைய கைப்பிடித்து தமிழ் கவிதையை தற்காலத் தன்மையை நோக்கி மொழி ஆளுமையோடு கொண்டு வந்தவர்கள் தான் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிஞர் அன்பன் மே முமேத்தா நம்ம மீரா மீராலாம் வந்து கவிதைகள் பற்ற புவியரசு இவர்கள் என்ன வந்து மரபு கவிதையின் மண் பார்த்து புது கவிதையின் மீன் பார்த்தவர்கள் இவர்களெல்லாம் அதனால் இவர்கள் என்ன இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மறிந்த தமிழை நவீனத்துவம் என்ற பெயரால் தமிழுக்குள் பல இலக்கியவாதிகள் நிர்மாணித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள் எல்லோரும் இவர்களில் தமிழன்பன் என்பவர் மிக சிறப்பாக எல்லா வகையிலும் அவர் தமிழன்பனை எடுத்தீங்கன்னா அவர் டாக்டரேட்டும் வாங்கியிருப்பார் கரந்தை புலவராகவும் இருப்பார் எல் எதிரி பாரதிதாசனோடு பழகினவராக இருப்பார் எல்லாத்தோடையும் இருப்பார் ஆனால் நாம் சென்று நின்றால் ஒரு பதினைந்து வயது குறைந்தவன் போய் நின்றாலும் அன்புடன் தன்னுடைய சக கவிஞன் போல தோல் மீது கை போடுவார் அதுதான் தமிழ் தமிழன்பன் இவர்களெல்லாம் வந்து நம்மளுடைய நான் வந்து பயஸ்கார்டில் எங்கள் வீடு இருந்தது நான் ஒரு சிறுவனாக போது அப்போ அந்த அதே வரிசையில் அந்த ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம் இருந்தது அந்த முப்பது முப்பது விழா என்று நடத்துவார்கள் அது இவர்களெல்லாம் நான் சொன்னவர்களெல்லாம் ஒரு கவியரங்கம் நடந்தால் அவைய டாக்டர் அவய நடராஜன் அவர்கள் தான் இதனுடைய பொள்ளாச்சி மாலிங்கம் அவர்கள் நடத்துகிற போது நடத்துவாங்க அதில் போய் பார்த்தால் தமிழை அவ்வளோ ஒரு அற்புதமாக அவர்கள் பேசுகிற விதத்தில் அவர்கள் சொல்கிற அந்த பாடுகிற விதத்தில் தமிழை பூட்டி வைக்காமல் எடுத்து வந்து அப்படியே மனிதனோடு பக்கத்தில் வைத்து அந்த கவித்துவத்தை நமக்கு ஊட்டி ஊட்டி என்னை வளர்த்தார்கள் என்ன இல்லை என்னை போல பலரே வளர்த்தார்கள் கவிஞன் என்று சொன்னால் அவன் தமிழ் அறிந்திருக்க வேண்டும் என்ற பாடத்தை கவி அப்துல் ரஹ்மான் இவர்கள் எல்லோருடையும் நான் கற்றேன் அதில் தமிழன்பன் அவர்கள் மிகவும் எளிமையாக பேசக்கொண்டிருக்க தமிழன் மனித ஒரு தொண்ணூத்தி ரெண்டு வயதில் சந்திக்கும் போது கூட அவருடைய நுட்பமான நகைச்சுவை ரொம்ப புத்திசாலித்தனமான நகைச்சுவைக்கு சொந்தக்காரர் இதே உடல் கொண்ட அவர் வந்து டைமிங் உடல் கொண்ட சொல்வார் அத்தகைய ஒரு மனிதன் பாப்பிடு படிச்சிருக்காரு எல்லா வகை கவிதைகளையும் பரிசீலனை பண்ணியிருக்கிறாரு கசல்ல பண்ணியிருக்காரு ஹை பண்ணியிருக்காரு செல்வி பண்ணியிருக்காரு ஒவ்வொன்றா செய்துக்கிட்டே இருக்காரு அதனால் தான் அவரை சொன்னேன் ஒரு தொங்கு பாதம் என்று இன்னொன்று இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தான் இப்போ வந்து பிகாசோ என்கிற ஓவியன் ஒரு வாழ்ந்தான்னு சொன்னால் பிகாசு வாழ்ந்த காலத்தில் அவன் தொண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்போது இருந்த ஒவ்வொரு இயக்கத்திலும் பிகாசோ இருந்திருப்பான் கம்யூனிஸ்டாக இருந்திருப்பான் சரியலிஸ்டாக இருந்திருப்பான் எல்லாரு மினிமலிஸ்டாக இருந்திருப்பான் எல்லாத்திலேயுமே இருப்பான் பிகாசோ அப்போ பிகாசம் ஒவ்வொரு ஒரு யுகத்தினுடைய குரல் அதே போல் தான் தமிழன்பன் இந்த காலத்தின் குரல் ஒரு யுகத்தின் குரல் அந்த வளர்ச்சி வந்து இது வந்து பெருசாக பிற நந்தனை எரித்த நெறிப்பின் மிச்சம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுக்கறதே அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டங்க அந்த காலம் எப்படி தமிழன்பன் போல ஐயாக்கள்லாம் வந்து வந்த வந்தபோது அவர்கள் என்ன அப்போ யாரு பெங்கட் சுவாமிநாதன் தான் மிகப்பெரிய ஒரு விமர்சகர் அந்த பெங்கட் சுவாமிநாதனுடைய இலக்கிய கோட்பாடு என்ன தெரியுங்களா உள்வட்டம் வெளிவட்டம் உள்வட்டம் என்பது கலை நேர்த்தி புனிதம் இதையெல்லாம் பாடுகிறவர்கள் உள்வட்டம் பசி பட்டினி புரட்சி போராட்டம் இதெல்லாம் எழுதுகிறாங்க வெளிவட்டம் அவர் வெளிப்படையே இதை எழுதினார் அப்போ நான் என்ன கேட்டேன்னா அந்த ஒரு கவிதையின் அரசியல் புத்தகத்தை நான் எழுதியிருந்தேன் உள்வட்டம் என்ற அக்ரகாரங்களையும் வெளிவட்டம் என்கிற சேரிகளையும் உருவாக்கிய பிராமண சிந்தனையின் இலக்கிய மாறுவேடம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போது உள்வட்டம் வெளிவட்டம் பேசி கொண்டிருந்த வெங்கட் சாமிநாதன் போன்றவர்கள் கோலோசிய காலத்தில் தான் ஒரு கவிஞன் என்று வந்து நின்றவன் தமிழன் அப்போ அந்த உள்வட்டங்களை வெளிவட்டி உடைப்பது எப்படி நந்தனியின் எரித்த மிச்ச நெருப்பு இருக்குல்ல அந்த நெருப்பை வச்சு தான் இந்த புனித கவிதையாளர்கள் எல்லாரும் எரிச்சாரு தமிழன் தான் இப்போ நந்தனியை எரித்த நெருப்பின் மிச்சம்னு சொல்லும் போதே அப்பெல்லாம் வந்து ஒரு அது நீங்கள் கேள்விப்பட்ட ஆச்சரியமாக இருக்கேன் நான் அதுபடி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கேன் அந்த காலத்தில் கீழ் வந்து எல்லோரும் மிராச அவர்களாம் சேர்த்து எரிச்சிட்டாங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு விட்டுமே ஆனா நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் மகராஜன் என்ன நினைச்சு நிரவசாரர்கள் நிரம்ப நிரபராதிகள் சொல்லி விடுவிச்சார் அன்னைக்கு நான் ஒரு சின்ன பையனா அந்த ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தில் வந்து மேடையில் வந்து யார் இருக்கிறாங்கன்னா கலைஞர் இருக்கிறாரு அதுக்கடுத்து ஜஸ்டிஸ் மகராஜன் இருக்காரு மூணாவது ஜெயகாந்த் இருக்காரு இவங்க மூணு பேர் தான் பேசுறாங்க முதல் இவர் வந்து கலைஞர் முத்தமிழந்த கலைஞர் வந்து முதலமைச்சர் அப்போ அப்போ இல்லை இல்லைங்க அப்போ தீர்ப்பின் தீர்ப்பு தீர்ப்பு வந்தபோது கலைஞர் வந்து முதலமைச்சர் அவர் வந்து உயர் நீதிமன்ற நீதிபதி அப்போ வந்து ஜெயகாந்த் அங்கே வந்து வந்தார் வந்தாரு நின்றுனாருன்னா அப்போலாம் ரொம்ப சின்ன பையன் அப்போ நின்ன ஒண்ணு ஒண்ணுமே பேசுற தலைவர்களே அவர்களே அவர்களெல்லாம் சொல்ல அவர் என்ன சொன்னாரு நீதியும் நிர்வாகமும் கெட்டு விட்டது என்பதற்கு இந்த ரெண்டு பேர் தான் முதலமைச்சர் இன்னொரு நீதிபதி இப்படி காத்தவங்க இந்த சின்ன பையனா இருக்க நான் துடிச்சு எடுத்து என்ன போல இருப்பவங்களாம் கை தட்டுறோம் என்னடா தெரியுமா பேசுறேன் அப்படி இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது கீழன்மணிகள் எல்லோருக்கும் தெரிந்த உண்மைக்கு எதிராக நீதி கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம் அந்த காலகட்டத்தில் நந்தனை எரித்த நெருப்பி மிச்சம் என்று தலைப்பு வைப்பதற்கு எவ்வளவு துணிக்க வேண்டும் அதுதான் முக்கியமான விஷயம் நம்ம ஒரு கவித்துவ அழக கவித்துவ அழகு நம்ம தமிழன்பன் அவர்கள் பேசினால் நான் அவரை வந்து நவீன கவின்னு நான் ரொம்ப சொல்ல மாட்டேன் அவர் மாபெரும் காவிய தலைவனான காவிய கவிஞன் அவர் எவ்வளோதான் எளிமை நோக்கி வந்தாலும் அவருடைய மொழியில் வந்து அப்படியே ஒரு பூ வேலைப்பாடு மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார் இந்த கார்விங்லாம் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா நகையில எல்லாம் கூட புதுசாக உள்ள செய்திருப்பாங்க அத மாதிரி வேலைப்பாடுகளை மொழியில் செய்யக்கூடியவர் தான் தமிழர் தமிழன்பே நான் நேரில் சொல்றேன் சார் நீங்க வந்து நவீன கவி கிடையாது சார் பாபிலர் நேருடா உங்களை மாதிரிலாம் மொழியில தான் விளையாண்டுதே கிடையாது சார் ஏன் நவீன கவிதை நீங்கள் வந்து மரபார்ந்த கவி மரபின் உச்சத்தை தொட்டவங்க நீங்கள்லாம் ஏன் சாரி உங்கள் சொல்ற இதனால நீங்க பயந்து போய் நவீன கவின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படியே நான் சொல்லியிருக்கேன் இப்படி சொல்றேன் எதுக்கு சார் நம்ம தான் நவீன கவி இல்லை சார் என்ன மாதிரி ஓட்டம் இருக்கு இதெல்லாம் பாரதிதாசனுடைய வகையில் உண்டு பாரதிதாசன் என்ன சார் அறிவிகள் வயிறு தொண்டல் அடர்கொடி பச்சை பட்டு குருவிகள் தங்க கட்டி குளிர் மலர் மணியின் குப்பை பாரதியாசன் இந்த பாரதியாசனிடமிருந்து நெருப்பை வாங்கி வந்தவர் தான் தமிழர்கள் இந்த பாரதியதாசனுடைய நெருப்பை வாங்கி ஒரு தீப்பந்தத்தை கொளுத்தி கொண்டு அந்த தீப்பந்த வெளிச்சத்தில் எங்கெங்கெல்லாம் கவிஞர்கள் இருக்கிறார்களோ பாப்லா நேருடா இருக்கிறானா அவனுடைய இடதுசாரி சிந்தனையோடு அணுகி அவர்களை ஒவ்வொருவரையும் படித்து பாபுலார் நேருடைய அவர் நிலை கொண்டு விட்டார் அதனால்தான் பிள்ளைக்க வந்து பாபுலர் நிறைய பேரை வச்சிருக்கார் என்ன அதை மாதிரியான ஒரு கவிஞர் தமிழன்பன் அவங்க வாழ்ந்த காலங்களில் பார்த்தா ஒரு ஒரு காலகட்டத்திலும் அவர் வந்து திராவிட சிந்தனையை சார்ந்தவரான்னு சொல்லி அவர் வந்து திராவிட சிசுவா அப்படின்னு கேட்டால் திராவிட சிசு சொல்ல முடியாது அவர் அவர் வந்து இடதுசாரி சிந்தனையில் அதிகமாக இருந்திருக்கிறார் காப்பினர் விடாம தலையை வைத்துக் கொண்டு ஆடியிருக்கிறார் அவருடைய மேடைகள் எல்லாம் வந்து வெறும் திராவிட கட்சிக்காரர்களுடைய அவர்களுடைய மேடைகளில் கவியரங்கங்கள் எல்லாம் கட்டாயமாக தான் அவர் ஆனாலும் அவர் எல்லா இடதுசாரி சிந்தனையிலிருந்து எல்லா முற்போக்கு கருத்துக்களுக்கும் தன்னுடைய தமிழ் பெரிய ஒரு அவருடைய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் கவிதைகள் என்பவர்கள் வெறும் மொழியில் விளையாடுபவர்கள் அல்ல அவர்கள் எல்லோரும் சமூக போராட்ட வீரர்கள் என்பது வெளிப்படையாக அழித்ததுதான் தமிழன்பண்ணியுடைய ஒரு பங்களிப்பு என்று சொல்வது ஆனால் அதை வந்து ரொம்ப ஒரு கவித்துவத்தோட ஒரு மொழியாக கூட அவங்க சொன்னாங்க அந்த புரட்சி கவிஞன்னு சொன்னால பாரதி தான் அந்த புரட்சி கவிஞருடைய வழி வந்தவர்கள் மகாகவின்னு சொல்ல நம்ம தமிழன்பணி இங்கே போட்டிருக்கிறது பார்த்தா இங்கே தான் மகாகவி ஏன்னா அந்த மகாகவி பாரதி இருக்காங்கள அவங்க இவங்கெல்லாம் ஒரு நெருப்பு ஒரு தீபத்திலிருந்து இன்னொரு தீபத்தை பொறித்து கொண்டு நூற்றுக்கணக்கான கார்த்திகை தீபத்தை உருவாக்கி வருகிறது அந்த கார்த்திகை தீபத்தில் ஒரு மொழி தான் தமிழன்பன் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் நீண்ட வாழ்க்கையின் மூலமாக அவர் எப்போதும் கற்றுக் கொடுப்பவராகவே இருந்திருக்கிறார் அவர் ஒரு ஆசிரியர் ஒரு பேராசிரியர் அந்த பேராசிரியருக்கு வந்து அப்பேராசிரியர்கள் என்றாலே அவர்கள் இலக்கியம் தெரியாது என்று சொல்லுவது வந்து ரொம்ப சோகம் ஏன்னா அறிவை பகிர்ந்து கொண்டே இருந்திருக்கிறார் தமிழன்பர் தமிழர் மேலிடம் வந்து ஏராளமாக நாங்கள் கத்திருக்கிறோம் இதையெல்லாம் சொல்லி நம்ம வந்து இது ஒரு துயரமான ஒரு நிகழ்ச்சியாக அல்லாமல் அவருக்கு ஒரு வீர வணக்கம் செய்யும் ஒரு நிகழ்ச்சியாக ஜில்லா அவர்கள் இந்த படைப்பு குழுமத்தின் மூலமாக செய்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துவதற்காக நான் நன்றி கூறுகிறேன் ஏனெனில் ஒரு தமிழன்பன் வந்து நான் இருட்டி இருந்தபோது எனக்கு ஒரு மெழுகுவைத்தி கொடுத்தார் அதன் பிறகு நான் லாரி லாரியில் மெழுகுவைத்த எடுத்துட்டு அவர் வீட்டில் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னால் அதை ஈடு செய்யவே முடியலை ஏன்னா அவர் கொடுத்த நேரம் அந்த மெழுகுவைத்து கொடுத்த நேரம் இருக்குல்ல அது அத்தகைய நேரம் அவ்வளோ பெரிய இருக்கில் நான் இருந்தேன் அந்த நேரத்தில் ஒரு மெழுகுவைத்து கொடுத்தவர் தமிழன்பன் அவருக்கு என்னுடைய நன்றியை என்னுடைய கடமை செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன் அதை மேடை எடுத்து கொடுத்த ஜின்னா அவர்களுக்கு அந்த அவருடைய நண்பர்கள் இருக்காங்க இயேசு சீடர்கள் போல் ஜின்னா கூட பல சீடர்கள் இருப்பாங்க அது பதிமூணு பேர் பன்னெண்டு பேர் அதெல்லாம் கிடையாது அங்கே ஏராளமாக இருக்கும் அவனால் அப்படியே கரைஞ்சிருப்பான் உள்ள என்ன அதனால் அத்தகைய அந்த சீடர்கள் ஜின்னாவும் அவருடைய சீடர்களும் சேர்ந்து கொண்டு தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு தவ புதல்வனுடைய அஞ்சலியை இங்கே செலுத்துவதில் நானும் பங்கேற்பதில் நான் மிகவும் உருக்கத்துடன் என்னுடைய அஞ்சலி செலுத்துகிறேன் வணக்கத்தை தெரிவிக்கிறேன் வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்